மேலறை தியானம், ஆகஸ்ட் மாதம் 13ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் Monica A. Enderman, New York, USA. தலைப்பு ஜீவனுள்ள விசுவாசம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி உபாகமம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் தொடங்கி 11ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஆவியில்லாத சரீரம் செத்ததாயிருக்கிறது போல கிரியைகள் இல்லாத விசுவாசமும் செத்ததாயிருக்கிறது. 3 பிள்ளைகளுடன் வேலையும் இல்லாமல் கஷ்டப்படும் எனது சிநேகிதிக்கு கஷ்டத்தை சிறிது குறைப்பதற்காக சில உணவுப் பொருட்களை வாங்கி கொடுத்தேன். அவள் அதை நன்றியுடன் பெற்று உள்ளே வைத்துவிட்டு, நான் இவற்றை நினைத்து இதை தந்தவருக்கு மட்டுமல்ல தேவையுள்ளவர்களுக்காகவும் எப்போதும் ஜெபிப்பேன் என்றாள். அது எனக்கு ஒரு நல்ல பாடமாக இருந்தது. ஒருவருடைய கஷ்ட நிலைமையை அறிந்த நாம் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதை நினைவில் வைக்கிறோமா? முடியாவிட்டால் ஜெபத்திலாவது நினைக்கிறோமா? நினைப்பதை செய்கிறோமா? நினைப்பது நல்லது என்பதுடன் நில்லாமல் செயல்படவும் வேண்டும். உடனடி தேவைகளையாவது நிறைவேற்றலாம். இன்றைய மகுட வாக்கியத்தில் கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. எமது விசுவாசத்தை செயலில் காண்பிக்கும் நேரத்தில் விசுவாசம் உயிரடைகின்றது. தேவையுள்ளவர்களுக்கு என்ன வழிகளில் எமது ஜீவனுள்ள விசுவாசத்தை காண்பிக்கலாம்? அன்புடன் நாம் செய்யும் ஒரு சிறிய காரியமாயினும் மற்றவருடைய வாழ்வில் பெரிய மாற்றத்தை காண்பிக்க முடியும். ஜெபம். கிருபையுள்ள கடவுளே, எமது விசுவாசத்தை எப்படி செயலிலே காண்பிப்பது என்பதை எமக்கு சொல்லித்தாருங்கள். உங்களை பின்பற்றி அதை செய்வதற்கு ஞானத்தையும் பலனையும் தைரியத்தையும் தாருங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: ஜெபத்தின் வழியாகவும் செயலின் வழியாகவும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய கடவுள் என்னை தைரியப்படுத்துகிறார். கர்த்தர் தரும் பாதுகாப்பும் சமாதானமும் அவருடைய பிரசன்னமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.